வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொலி. எம் டி படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி.
இடையர், கோனார், யாதவர்கள் யார்? அவர்கள் வாழ்க்கை வரலாறு, அரசியல் பலம் என்ன? தமிழ்நாட்டில் தொன்று தொட்டு வாழ்ந்து வரும் சமூகம்தான் யாதவர்கள். தமிழ்நாட்டில் கோனார், இடையர் என்ற பெயரில் அறியப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் கோனார் இடையர் சமூகம் யாதவரின் ஒரு பிரிவாகும். யாதவர் சமூக மக்கள் வடக்கு இந்தியா, மேற்கு இந்தியா பெரும்பான்மை மக்களாக வசிக்கும் சமூகம். இவர்களை யதுவம்சி என்றும் அழைப்பார்கள். கடவுள் கிருஷ்ணரின் வம்சம் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், பால் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்து வரும் பெரிய சமூகம். யாதவர் சமூக மக்கள் இந்தியா, நேபாள் இரண்டு நாடுகளிலும் பெரும்பான்மை மக்களாக வசிக்கும் மக்களாவார்கள். இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹரியானா, ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் அதிகமாக வசிக்கிறார்கள். இந்தியாவில் இந்த மக்கள் ஓபிசி பிரிவில் உள்ளனர்கள், அதாவது பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில். இந்த சமூக மக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆல் இண்டியா யாதவ் மகாசபா என்ற சங்கம் உருவாக்கப்பட்டன. யாதவ் சமூகத்தில் முக்கிய இரண்டு பிரிவுகள் உள்ளன. அவைகள் கிழக்கு இந்தியாவில் மூன்று பிரிவுகள், மேற்கு இந்தியாவில் மூன்று பிரிவுகள் உள்ளன. அவைகள் கிருஷ்ணாவத், மதாவத், கோர் அல்லது கோரையா ஒரு பிரிவு, மற்றொரு பிரிவு யதுவம்சி, நந்துவம்சி, கௌல்வம்சி போன்ற பிரிவுகள். இதர எண்பத்தி மூணு உட்பிரிவுகள் உள்ளன. நூத்தி ஆறு ஜாதிகள் உள்ளன. பத்தொன்பது மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், ஆந்திர பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், தெலுங்கானா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ராஜஸ்தான், கேரளா, ஹரியானா, டெல்லி போன்ற மாநிலங்களில் இவர்கள் மக்கள் தொகை உள்ளார்கள். மக்கள் தொகை கணக்குப்படி பனிரெண்டு முதல் பதினாலு கோடி மக்கள் தொகை உள்ளார்கள். சதவீத கணக்குப்படி ஒன்பது முதல் பத்து சதவீதம் யாதவ் சமூக மக்கள் இந்தியாவில் வசிக்கிறார்கள். யாதவ் சமூகத்தில் பல முதலமைச்சர்கள், மத்திய மாநில அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள், இராணுவ அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள், விளையாட்டுத்துறை, கலைத்துறை என்று அத்துணை அளவு உள்ளார்கள். என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளார்கள். குறிப்பாக இராணுவத்தின் மிக உயரிய விருதான பரமவீர் சக்ரா போன்ற விருது பெற்ற யோகேந்திர சிங் யாதவ் மாபெரும் மகாவீரர்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். மொத்தமாக சொல்ல வேண்டுமென்றால் மிக தாழ்ந்த நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலை வரை அத்துணை துறைகளிலும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். எண்ணற்ற பெருமைகளை இந்தியாவிற்கு சேர்த்துள்ளார்கள். முக்கிய ஜாதிகள் யாதவ், அஹிர், கோலா, கோனார், கோலி, கோசி, கோப், ராவுத், பர்வாட், குவாலா, கவுலி, தூமல், டாக்கூர், தோசி, கோபால், கொவர், மண்டல், இடையர், யதுவன்சி, கோக்சி, தோமர், சிங்கானியா, சந்தேல், பஞ்சோலி இது போன்ற நூத்தி ஆறு ஜாதிகள் பெயர்கள் பத்தொன்பது மாநிலங்களில் உள்ளன. யாதவர் சமூக வரலாறு மகாபாரத காலத்திற்கு முன்பிருந்தே உள்ளது. தமிழ்நாட்டில் கோனார் சமூகம் பண்டைய சமூகங்களில் ஒன்று. மேலும் ஆழமாக சொல்ல வேண்டுமென்றால் வேத காலங்களுக்கு முன்பு இருந்து யாதவர்கள் வரலாறு உள்ளது. டிஎன்ஏ, கார்பன் டேட்டா, கல்வெட்டுகள் என்று பல ஆதாரங்கள் உள்ளன. மகாபாரத காலத்தின் முன்பே தோண்டிய குடி என்று கூறப்படுகிறது. இத்தனை பெருமைக்குரிய இந்த சமூகம் தமிழ்நாட்டில் இரண்டு சதவீதம் முதல் இரண்டரை சதவீதம் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். இருபது முதல் இருபத்தி இரண்டு லட்சம் மக்கள் தொகை தமிழ்நாட்டில் வசிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரு சதவீதம் முதல் பதினாறு சதவீதம் வரை மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு சதவீதம் முதல் பதினாறு சதவீதம் வரை வாக்குகள் உள்ள உள்ளன. இதர சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டு சதவீதத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் முதல் ஐந்து இடங்களை பிடித்துள்ள சட்டமன்ற தொகுதிகள் நாற்பத்தி ஆறு. ஆனால் இந்த சமூகம் தனிப்பெரும்பான்மை கொண்ட சட்டமன்ற தொகுதிகள் ஒன்று கூட இல்லை என்பது வருத்தமிக்கது. முதல் இடத்தில் எந்த சட்டமன்ற தொகுதியும் இல்லை. இரண்டாம் இடத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டும் உள்ளது. மூன்றாம் இடத்தில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள், ஐந்தாம் இடத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள், மொத்தம் நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவைகளின் விவரம் வரிசையாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாம் இடத்தில் எந்த சட்டமன்ற தொகுதியும் இல்லை. இரண்டாம் இடத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதி ஒன்று ராமநாதபுரம் பதினாறு சதவீதம் வாக்குகள் கொண்டுள்ளது. மூன்றாம் இடத்தில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சைதாப்பேட்டை, போலூர், செஞ்சி, வானூர், வேடச்சந்தூர், புவனகிரி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, மதுரை கிழக்கு, மதுரை மத்திய, திருவாடனை, முதுகுளத்தூர், சங்கரன் கோயில், ராதாபுரம் போன்ற பதினாறு சட்டமன்ற தொகுதிகள்.
நான்காம் இடத்தில் பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் திருத்தணி, அண்ணாநகர், காஞ்சிபுரம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, செங்கம், மயிலம், திண்டிவனம், பேராவூரணி, புதுக்கோட்டை, மேலூர், திருச்சுழி போன்ற பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் பதினேழு சட்டமன்ற தொகுதிகள் வில்லிவாக்கம், வேளச்சேரி, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், காட்பாடி, அணைக்கட்டு, குடியாத்தம், வாணியம்பாடி, செய்யார், திருக்கோயிலூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, மதுரை தெற்கு, கடையநல்லூர், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை போன்ற பதினேழு சட்டமன்ற தொகுதிகள். இரண்டரை சதவீத மக்கள் தொகை கணக்குப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று, ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஜீரோ புள்ளி நாற்பத்தைந்து சதவீதம், அமைச்சர்கள் ஜீரோ புள்ளி எண்பத்தைந்து சதவீதம், மாநகராட்சி மேயர் ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், மாநகராட்சி துணை மேயர் ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கிடைக்க வேண்டும். கிடைத்த பதவிகள் விவரம்: சட்டமன்ற உறுப்பினர்கள் நான்கு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதுவும் இல்லை, மாநிலங்கள் அவை உறுப்பினர் எதுவும் இல்லை, அமைச்சர்கள் இரண்டு, மேயர் எதுவும் இல்லை, துணை மேயர் மூன்று கிடைத்துள்ளன. சட்டமன்ற உறுப்பினர்கள் விவரம்: ஒன்று கருணாநிதி பல்லாவரம், இரண்டு டி கே ஜி நீலமேகம் தஞ்சாவூர், மூன்று ராஜகண்ணப்பன் முதுகுளத்தூர், நான்கு கே ஆர் பெரியகருப்பன் திருப்பத்தூர் போன்ற நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். அமைச்சர்கள்: ஒன்று ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர், இரண்டு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர். மாநகராட்சி துணை மேயர்கள் மகேஷ்குமார் சென்னை மாநகராட்சி துணை மேயர், திவ்யா தனக்கோடி திருச்சி மாநகராட்சி துணை மேயர், கே ஆர் ராஜு திருநெல்வேலி மாநகராட்சி துணை மேயர் போன்ற மூன்று துணை மேயர்கள். இந்த காணொளி மூலம் சரியான தரவுகளை கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்துள்ளோம். இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினரை மட்டும் உறுதி செய்ய இயலவில்லை. மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.